إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது பயானின் தலைப்பு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நபிமொழிகளில் இப்படி சொல்வார்கள், யார் விரும்புகிறாரோ என்ற இந்த வார்த்தை பிரயோகம் சில நபிமொழிகளில் இடம்பெறுகின்றன. அப்படி இடம்பெற்ற சில நபிமொழிகளை நாம் இன்றைய மார்க்க வகுப்பில் அறிந்து கொள்வோம். புகாரி முஸ்லிம்ல இடம்பெறக்கூடிய ஒரு நபிமொழி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு கிராமப்புற மனிதர் அல்லாஹ்வுடைய தூதரிடம் வருகிறார். துல்லனி அலா அமலின் இதா அமில்துஹு தஹல்துல் ஜன்னா. அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஒரு அமலை சொல்லித்தாருங்கள், அதை நான் செய்வதன் மூலம் நான் சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நான் சுவனத்தில் நுழைய வேண்டும், அப்படி ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று அவர் கேட்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழருக்கு, அந்த கிராமப்புற மனிதருக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், தஅபுதுல்லாஹ லா துஷ்ரிக் பிஹி ஷைஆ, அல்லாஹ்வுக்கு நீங்கள் எதையும் இணையாக்காது அவனை வணங்குங்கள். வதுகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள். வதுகீமுஸ் ஸலாத்தல் மக்தூபா, உங்கள் மீது கடமையாக்கப்பட்ட, அதாவது ஐவேளை தொழுகையை நீங்கள் பேணி தொழுது வாருங்கள். கடமையாக்கப்பட்ட ஜகாத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள். ரமதான் மாதம் நோன்பிருங்கள் என்று கூறினார்கள். அப்போது அந்த மனிதர், எனது உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக நான் இதைவிட அதிகப்படுத்த மாட்டேன். சில ரிவாயத்துக்களில் நான் அதிகப்படுத்தவும் மாட்டேன், குறைக்கவும் மாட்டேன் என்றும் வருகிறது. இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி விடுகிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் சர்ரஹு அன் யன்துர இலா ரஜுலின் மின் அஹ்லில் ஜன்னா, சுவர்க்கத்துக்குரிய ஒரு மனிதரை யாராவது பார்க்க விரும்பினால் இவரை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இப்போ இந்த நபிமொழியில் நாம் பார்க்கின்றோம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு கிராமப்புற மனிதர். இப்போ கிராமப்புற மனிதர் வந்து எதை கேட்கிறார் என்றால், சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு அமலை சொல்லித்தாருங்கள் என்று கேட்கிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் விடயமாக சொல்லிக் கொடுத்தது என்னவென்றால், அல்லாஹ்வுக்கு நீங்கள் எதையும் இணையாக்காது அல்லாஹுவை வணங்க வேண்டும். இப்போ நீங்க பாருங்க, ரசூலுல்லாஹ் Islam வணக்கம் என்று மட்டும் சொல்லாமல் எப்படி சொல்லிக் கொடுக்கிறாங்கடா, அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக்காது நீங்கள் அவனை வணங்குங்கள், வணங்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கின்றார்கள். இப்போ நாம் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விடயம்தான், அதாவது ஷிர்க், இணை வைத்தல் என்று சொல்லுதல் ஒருவருடைய நல்ல அமல்களை, இபாதத்துகளை அழித்துவிடக்கூடிய ஒரு பாவமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஷிர்க் என்பது கலந்து விடுகின்ற போது அவன் செய்கின்ற இபாதத் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாமல் போய்விடுகிறது, அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடுகிறது. எனவே அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு நீங்கள் எதையும் இணையாக்காது அவனை வணங்க வேண்டும். இபாதத் எப்போது இபாதத்தாக வணக்கமாக இருக்கும் என்றால் அதில் ஷிர்க் கலக்கப்படக்கூடாது. ஷிர்க் என்பது அதில் கலந்து விட்டால் அது என்னல்ல, அது இபாதத் அல்ல, அது வணக்கம் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது கடமையான தொழுகை என்ற வார்த்தையை சொல்றாங்க. ஐவேளை தொழுகையை நீங்கள் பேணி தொழுது வாருங்கள், கடமையாக்கப்பட்ட ஜகாத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள், ரமலான் மாதம் நோன்பிருங்கள். இப்படி சொன்னபோது அப்ப வந்த நபித்தோழர், அந்த வந்த கிராமப்புற மனிதரை பொறுத்தவரையில அவர் வந்து ஒரு உண்மையாளர், அவர் ஒரு உண்மையாளர் என்பதை நாங்கள் இந்த ஹதீஸ்ல புரிஞ்சு கொள்றோம். அப்படிதானே? அவர் என்ன சொல்றாரு, நான் இதை என்ன செய்ய மாட்டேன், இதை விட அதிகப்படுத்த மாட்டேன். அப்படி என்றால் அவர் சொல்றாரு, அதிகப்படுத்த மாட்டேன் என்றால் என்ன அர்த்தம்? நான் கடமையோடு என்ன செய்து கொள்வேன், நிறுத்திக் கொள்வேன், உபரியான வணக்கங்களை நான் செய்வதில்லை, கடமை கடமையை மட்டும் நான் சரியாக செய்வேன். அது என்ன சொல்றார், கடமையை நான் என்ன செய்வேன், சரியாக செய்வேன் என்று சொல்றார். அப்போதுதான் அவர் இப்படி சொல்லிவிட்டு செல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருக்கு கொடுத்த சான்றிதழை பாருங்க, என்ன சான்றிதழை கொடுக்குறாங்க. அதாவது நீங்க சொர்க்கத்துக்குரிய ஒரு மனிதரை பார்க்க விரும்பினால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள்.
இதுல நாங்க முக்கியமாக சில விஷயங்களை படிக்கிறோம். என்ன தெரியுமா? இப்ப நாங்க ஒரு மார்க்க விடயத்தை அறிந்து கொள்வது இருக்கிறது தானே, அதில் நாம் எந்த அளவு தூய்மையாக இருப்போமோ ஒரு மார்க்க விடயத்தை நாங்கள் அறிந்து கொள்வதில், அதாவது நான் இதை கற்று எனது வாழ்வில் நான் செயல்படுத்த வேண்டும் என்ற அந்த உண்மைத்தன்மை இருக்குதானே, அந்த உண்மைத்தன்மைக்கு வந்து அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய தௌஃபீக் இருக்கிறது, அருள் இருக்கிறது. அந்த மனிதர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடம் இந்த கேள்வியை கேட்கிறார் என்றால் அவர் வந்து அதை என்ன செய்கிறார்? செயல்படுத்த விரும்புகிறார். தனது வாழ்வில் அதை நான் செயல்படுத்த வேண்டும் என்ற உறுதியோடு தான் கேட்கிறார். எனவே சுபஹானல்லாஹ், ஃபர்லை மட்டும் நாம் எந்த குறையும் இல்லாமல் செய்தால் அதுவே போதும் நாம் சொர்க்கம் செல்வதற்கு. நாங்கள் உபரியான எந்த வணக்கமும் செய்யாம, ஃபர்ல நாங்கள் எந்த குறையும் செய்யாமல் நம் மீது கடமையாக்கப்பட்டதை நாம் சரியாக செய்வோமாக இருந்தால், எந்த குறையும் செய்யாமல் நாம் அதை நிறைவேற்றுவோமாக இருந்தால் அது ஒருவரை சொர்க்கத்தில் நுழைவிக்கும். அதுதான் இந்த செய்தி சொல்லுது. இந்த இந்த நபிமொழி சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், முக்கியமான விடயம், அதாவது அல்லாஹ் என் மீது கடமையாக்கியதை நான் எந்த குறையுமின்றி நான் நிறைவேற்றுவேன் என்றால் அது என்ன செய்துவிடும்? அவரை சொர்க்கத்தில் நுழைவிக்கும். நாங்கள் ஹதீசுல் குதிசியில பார்க்கிறோம், புகாரில வருகிறது, அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒரு செய்தி, அதாவது எனது அடியான் நான் அவனுக்கு எதை கடமையாக்கினேனோ அதை கொண்டு என் பக்கம் நெருங்குவதைத்தான் நான் விரும்புகிறேன். பாத்தீங்களா? இப்ப கடமை, நாங்க ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனில வேலை செய்யறாருண்டா அவரிடம் எட்டு மணி நேரம் அவர் என்ன செய்யணும்? வேலை செய்யணும். அதுதான் கம்பெனி அவர்கிட்ட எதிர்பார்க்குது. அந்த எட்டு மணி நேரம் அவர் வேலை செய்தாக வேண்டும். அந்த எட்டு மணி நேரத்துல குறைவு செய்து விட்டு அவர் அதற்கு பிறகு வாரதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அங்க எதிர்பார்க்கிறது என்ன? அது மாதிரிதான் அல்லாஹ் அடியானுக்கு எதை கடமையாக்கினானோ அந்த கடமையாக்கியதில் எந்த குறையும் செய்யக்கூடாது. ஒருத்தர் வந்து இரவு முழுக்க தொழுதுட்டு சுபக தொழாம தூங்கினா அந்த இரவு தொழுகைக்கு ஏதாவது அர்த்தம் இருக்குதா? இப்ப இரவுல எல்லாம் தொழுகிறாரு, தொழுதுட்டு என்ன செய்யறாரு? சுபக தொழாம தூங்குறாருண்டா அல்லாஹ் வந்து கேட்க போறது எதை பத்தி தான்? சுபகைத்தான் அல்லாஹ் கேட்பான். ஏன்னா அவர் தொழுது இரவு தொழுகை என்பது என்ன? அது சுன்னத்தான தொழுகை, அதுக்கு நன்மை இருக்குது. ஆனா கடமை எப்படியா? கடமை வந்து அல்லாஹ் கேட்பான். கடமை செய்யவில்லை என்றால் தண்டனை இருக்கிறது. எனவே நாம் கடமை, நம் மீது கடமையாக்கப்பட்ட விஷயங்கள்ல நாங்க எந்த குறையும் செய்யக்கூடாது. இது ஒரு முக்கியமான ஒரு விளக்கம். நாங்க ஒவ்வொருவரும் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அமல்கள்ல இபாதத்துகள்ல எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால் முதலில் கடமையாக்கப்பட்டவைகள், நம் மீது கடமையாக்கப்பட்டவைகள், அதில் நாங்க எந்த குறையும் செய்யக்கூடாது.
அதற்கு பிறகு நீங்க உபரியான வணக்கங்களோட உங்களோட வாழ்க்கையில நீங்க அதிகப்படுத்துவது என்பது அது உங்களை இறைவன் பக்கம் நெருக்கி கொண்டே இருக்கும். இறைவனுடைய நெருக்கத்தை உங்களுக்கு பெற்று தந்து கொண்டே இருக்கும். எனவே நாம் அடுத்து மிக முக்கியமாக விளங்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இபாதத் என்றால் நாங்கள் நேரடி பொருளாக என்ன சொல்லுவோம்? அதற்கு வணக்கம் என்று சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? வணக்கம். இப்ப இபாதத் என்று சொல்லும் போது நானும் நீங்களும் செய்யக்கூடிய ஒவ்வொரு இபாதத்தும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் அதற்கு இரண்டு நிபந்தனைகள் இருக்கின்றன. எத்தனை? இரண்டு. அந்த இரண்டு நிபந்தனைகளுக்கு உட்பட்டிருந்தால் தான் அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதில் ஒன்று இல்லை என்றாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதில் முதல் விடயம் என்ன என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது இஹ்லாஸ். என்ன இஹ்லாஸ்? நாங்க அல்லாஹ்வுக்காக அதை செய்ய வேண்டும். அல்லாஹ்வுக்காக அதை நாம் செய்ய வேண்டும். இது முதல் விஷயம். நாங்கள் எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும் நாம் நமது நீயத்தை கொஞ்சம் செக் பண்ணிக்கொள்ளணும். என்ன நீயத்தை நாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கொள்ளணும். சரிங்களா? நாங்கள் அமலை செய்வதற்கு முன்னாலும் நமது எண்ணத்தை நாம் பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். அமலை செய்து கொண்டிருக்கின்ற போதும் பரிசோதி பரிசோதித்து பார்க்கணும். அமலை செய்யும் போதும் சில நேரம் என்ன செஞ்சிருவான், சைத்தான் முகஸ்துதியை போடுவான். அமலை செய்த பிறகும் நாங்கள் என்ன செய்யணும்? அதை பாதுகாக்க வேணும். என்ன செய்யணும்? அதை பாதுகாக்கணும். ஷைத்தான் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சிலருடைய அமலை எங்க வீணாக்குவான் தெரியுமா? மௌத்துடைய நேரத்துல வீணாக்குவான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நேரம் மௌத்துடைய நேரத்துல சிலவங்க இருப்பாங்க, மரணப்படுக்கையில இருப்பாங்க. அப்படி இருக்கின்ற போது அவருக்கு மிக நெருக்கமான ஒருத்தர் என்ன செய்ய, அவரை பார்க்க வரலன்னு வைங்களே, அவருக்கு முக்கியமான ஒருத்தர், நெருக்கமான ஒருத்தர் அவரை பார்க்க என்ன செய்யல, வரலன்னு வைங்களே. இந்த நேரத்துல சில நேரம் இவர் எப்படி சொல்வார் சொல்லுவார் என்றால், நான் வந்து இவருக்கு இவ்வளவு உதவி செய்தேன், நான் இவருக்கு இவ்வளவு உதவி செய்தேன், இவர் என்ன பார்க்க வரலே. பாருங்க, அந்த இடத்துல அவர் என்ன செய்யறார், அதை சொல்லி காட்டுகிறார். அவ்வளவு காலம் அவர் மறைச்சு வச்சிருந்த ஒரு விஷயத்தை, அவ்வளவு காலம் அவருக்கு செய்த ஒரு உதவியை மறைத்து வைத்திருந்த ஒன்றை என்ன செய்கிறார், அந்த இடத்துல வெளிப்படுத்துறார். இது என்ன செய்யும் என்றால் அந்த அமலை பாழாக்கும். அது என்ன செஞ்சிடும்? அப்ப ஷைத்தானுடைய சூழ்ச்சி இது, ஷைத்தானுடைய. அப்ப நாம் ஒரு அமலை செய்துவிட்டு அதை பாதுகாப்பது நமது பொறுப்பு. அதை நாங்க பாதுகாக்கணும், அதை நாங்க பால்படுத்தக்கூடாது, பாழாக்கி விடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது எப்படி சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு ஸதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. மூமின்களே, நீங்கள் உங்களுடைய நற்செயல்களை, உங்களுடைய சதக்காக்கள், தர்மங்களை நீங்கள் சொல்லி காட்டுவதன் மூலம், கொடுத்தவங்களை நீங்க அவங்கள தொல்லைப்படுத்துவதன் மூலம் அதை பாழாக்கி விடாதீர்கள். என்ன செய்யக்கூடாது? பாழாக்கி விடாதீர்கள், அது பாழாகிடும். இப்ப நாங்கள் சொல்லி காட்டுவதன் மூலமாக நாங்கள் ஒருத்தருக்கு செய்த உதவியை நாங்கள் உயிரே போனாலும் சொல்லக்கூடாது. ஏன்? நாங்கள் அதற்குரிய கூலி யார்ட்ட எதிர்பார்க்கிறோம்? அல்லாஹ்விடத்துல. நாங்கள் அல்லாஹ்விடத்தில் அதற்கான கூலி நமக்கு வேண்டுமாக இருந்தால் அவர் எங்களுக்கு செய்த எவ்வளவு உதவிகளை சொல்லி காட்டினாலும் நாங்கள் என்ன செய்யக்கூடாது? சொல்லி காட்டக்கூடாது. ஏனென்றால் அது நாங்கள் அந்த அமலுக்குரிய நன்மை அல்லாஹ்விடத்தில் நமக்கு கிடைக்காமல் நாமே அழித்துக் கொள்கின்ற ஒரு மோசமான ஒரு விஷயம் அது. அப்ப நீங்க முதல் விஷயம் நல்லா விளங்கிக்கோங்க, இஹ்லாஸ். நாங்க எந்த ஒரு நல் அமலை செய்யறதாக இருந்தாலும் அதை நாங்க இஹ்லாஸோட செய்யணும், உள தூய்மையாக. அதுக்கு அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய சிறப்பு இருக்கிறது. நாங்க ஒரு செய்தியை படிச்சிருக்கிறோம், நீங்க இந்த ஹதீஸை கேட்டிருப்பீங்க. ரசூலுல்லாஹ் அங்க சொல்றாங்க, அதாவது ஒரு மோசமான ஒரு நடத்தை கெட்ட ஒரு விபச்சாரியாக இருந்த ஒரு பெண் முன்னொரு காலத்தில் என்ன செய்யப்பட்டாள்? அவள் மன்னிக்கப்படுகிறாள். அவள் மன்னிக்கப்படுகிறாள். செய்த நன்மை என்ன? ஒரு நாய்க்கு, தாகத்தோடு இருந்த ஒரு நாய்க்கு அவள் என்ன செய்கிறாள் என்று சொன்னால் தண்ணீரை கிணற்றிலிருந்து எடுத்து அந்த நாய்க்கு புகட்டுகிறாள். இந்த ஒன்றுக்காக அவள் மன்னிக்கப்பட்டாள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் மன்னித்தான். இந்த ஹதீஸுக்கு அறிஞர்கள் விளக்கம் சொல்லும் போது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த இடத்தில் அதாவது அந்த பெண் அல்லாஹ்வுக்காக இதை செய்தாள். இதை அவள் செய்தது அல்லாஹ்வுக்காக. அங்க யாரும் அவளை பார்த்து கொண்டிருக்கவில்லை. இவ்வளவு பெரிய சிறப்பு அவளுக்கு கிடைக்குமா என்று கூட தெரியாது. இப்ப சுபஹானல்லாஹ், நாம் செய்யக்கூடிய ஒரு ஒரு சிறிய ஒரு அமல், சிறிய ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் அதை நாங்கள் அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸோடு செய்யும் போது அதற்கு பெரிய சிறப்பு இருக்கிறது. சரிதானே? இஹ்லாஸ். அதே மாதிரி தான் நீங்க இஹ்லாஸ் இல்லாமல் எவ்வளவு பெரிய ஒன்றை செய்தாலும் அதுக்கு அல்லாஹ்விடத்தில் எந்த பெருமதியும் இல்லை. நபி அவங்க சொன்னாங்க, நாளை மறுமையில் மூவரை கொண்டுதான் நரகம் எரிக்கப்படும். இந்த ஹதீஸை வந்து நீங்க அதாவது ஹதீஸ் மார்க்க அறிஞர்கள் பெரும்பாலும் அழக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த நபிமொழி அவங்க சொல்லும் போது அழுவார்கள். நாளை மறுமையில் மூவரை கொண்டுதான் நரகம் எரிக்கப்படும். யார் அந்த மூவர் என்று பார்த்தீங்கன்னா, ஒருவர் ஷஹீத், அல்லாஹ்வுடைய பாதையில் தனது உயிரை நீத்தவர், அர்ப்பணித்தவர். அடுத்தவர் ஒரு ஆலிம், ஒரு அறிஞர். அடுத்தவர் ஒரு செல்வந்தர், தனது செல்வத்தை இறை வழியில் செலவு செய்தவர். இந்த மூன்று பேரும் யார் இவங்க பாருங்க. ஒரு ஷஹீத் என்றால் மிகப்பெரிய அந்தஸ்து. ஆனால் இவர்கள் மூவரும் அல்லாஹ்விடத்திலே விசாரணைக்காக கொண்டு வரப்படுவார்கள். அல்லாஹ் அவர்களிடத்தில் அவர்களுக்கு வழங்கிய நியமத் அருளை பற்றி கேட்பான்.
அல்லாஹுடைய பாதையிலே ஷஹீதானவர் சொல்வார், நான் உனது பாதையில் எனது உயிரை அர்ப்பணித்தேன். அல்லாஹ் சொல்வான், நீ செய்தது உண்மை, ஆனால் நீ அதை எனக்காக செய்யல. அதாவது மக்கள் உன்னை பாராட்ட வேண்டும், ஒரு வீரன் என்று சொல்ல வேண்டும், மக்கள் உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக செய்தார். அப்புறம் அவன் முதல் முதல்ல நரகம் எரிக்கப்படுவது மூவரை கொண்டுண்டா, அப்ப அப்ப எவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு இடம் இது, நாங்கள் சிந்திக்க வேண்டிய இடம். அப்ப எங்களுடைய எண்ணங்கள் எவ்வளவு தூய்மையாக இருக்க வேண்டும், எவ்வளவு தூய்மையாக இருக்க வேண்டும். அப்ப எனவே அடுத்த ஆலிம், ஆலிமுக்கு கொடுக்கப்பட்ட இல்மை பற்றி அல்லாஹ் கேட்கும் போது அந்த ஆலிம் சொல்வார், நான் உனது மார்க்கத்தை மக்களுக்கு போதித்தேன், நீ போதித்தது உண்மை, ஆனால் நீ அதை எனக்காக செய்யல, மக்கள் உன்னை பாராட்ட வேண்டும் புகழ வேண்டும் என்பதற்காக செய்தாய். அவன் நரகத்திலே தள்ளப்படுகிறான். அதே போன்றுதான் செல்வந்தர் தனது செல்வத்தை இறை வழியிலே செலவு செய்தார், இல்லைங்களா? ஆனா அல்லாஹ் இடத்தில் அல்லாஹ் அந்த நியமத்தை பற்றி கேட்கும் போது அவன் சொல்வான், நான் இவ்வாறு செய்தேன் என்று. ஆனால் அல்லாஹ் சொல்வான், இதை நீ எனக்காக செய்யவில்லை, மக்கள் உன்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக செய்தாய். எனவே அருமையான சகோதரர்களே, பாருங்க, இந்த மூவரை கொண்டு நரகம் எரிக்கப்படுதுன்னா எவ்வளவு பெரிய ஒரு ஒரு அமலை செய்யறாங்க மூணு பேரும். ஆனா யாருக்காக செய்யல? ஆ அல்லாஹ்வுக்காக செய்யல. எனவே நல்லா நான் உங்களுக்கு சொன்ன முக்கியமான விஷயம், ஒரு அமல் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இரண்டு நிபந்தனைகள். நீங்க நாங்க செய்யற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இரண்டு நிபந்தனைகள். அதுல முதலாவது என்ன? இஹ்லாஸ், உள தூய்மை. அதை நாங்கள் செக் பண்ணி கொண்டே இருக்கணும். நாங்கள் அல்லாஹ்வுக்காகத்தான் செய்கிறோமா, அல்லாஹ்வுக்காகத்தான் இதை நிறைவேற்றுகிறோமா, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை தான் நாடுகிறோமா என்ற விஷயம். அடுத்து இரண்டாவது விஷயம், என் அருமையான சகோதரர்களே, ஒரு அமல் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான இரண்டாவது முக்கியமான விடயம், நாம் நபி வழியை பின்பற்றி அதை செய்ய வேண்டும். நபி அவர்கள் இதை இப்படித்தான் செய்தார்களா என்பதை நாம் உறுதிப்படுத்தி செய்வது. நாங்கள் நபி வழியை பின்பற்றவில்லை என்றால் அந்த அமல் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்படிதானே? இப்ப லா இலாஹ இல்லல்லாஹுக்குரிய கடமை இருக்கிறது, முஹம்மது ரசூலுல்லாஹுக்குரிய கடமை இருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹுக்குரிய கடமை என்ன? அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரிய இறைவன். முஹம்மது ரசூலுல்லாஹுக்குரிய கடமை என்ன என்றால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை எப்படி வணங்குமாறு சொல்லி தந்தார்களோ, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை எப்படி வணங்குமாறு சொல்லி தந்தார்களோ அப்படி வணங்க வேண்டும். ஏன்? அவங்க அல்லாஹ்வுடைய தூதர். அவங்க யாரு? அல்லாஹ்வுடைய தூதர். எங்களுக்கு நன்மை கூடுதலாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாம் விரும்பியபடி ஒரு அமலை அதிகப்படுத்தலுமா? இயலாது. அப்படிதானே? மகரிபை நாங்க மூணா தொழுகிறோம், இஷாவை நாலா தொழுகிறோம்.
மக்ரிப் வந்து நாங்கள் நன்மை கொஞ்சம் கூட கிடைக்கும் என்று நாளாக தொழுதோம்டா அது ஏற்றுக்கொள்ளப்படாது, பாத்தில். தொழுகை என்ன செஞ்சது? பாத்தில். அப்ப ஏன் அங்க நபி வழியை நாம் பேணவில்லை? அப்ப நாம் ஒரு அமலை, ஒரு வணக்கத்தை செய்யும் போது இந்த ரெண்டு விஷயம் மிக முக்கியமானது. எப்போது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், எந்த ஒரு அமலை நாம் செய்தாலும் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த இரண்டு நிபந்தனைகளும் முக்கியமானவைகள். ஒன்று என்ன? நாம் இஹ்லாஸாக அல்லாஹ்வுக்காக செய்தல். இரண்டாவது, நாம் நபி வழியை நாம் பேணி பின்பற்றி அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். எந்த அளவுக்குண்டா சஹாபாக்கள் இதுல கவனமா இருந்தாங்கண்டா, ஒருவர் ஒருத்தர் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பக்கத்துல இருந்து தும்முறார். தும்மி விட்டு அவர் சொன்னார் எப்படி என்றால், அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லான்னு சொன்னார். அவருக்கு அவர் தும்மல் வந்துச்சு, தும்மினாரு. என்ன சொன்னாரு? அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லான்றார். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்லாஹுடைய தூதரின் மீது சலவாத்தும் சலாமும் உண்டாவதாக. அப்துல்லா இப்னு உமர் சொல்றா, நீங்க சொன்ன வார்த்தை மிக அழகான வார்த்தை, நீங்க சொன்ன வார்த்தை மிக அழகான வார்த்தை. ஆனால் நபி அவர்கள் இந்த இடத்துல நீங்க இப்படி சொல்லித் தரல. நபி அவர்கள் தும்மினால் இப்படி சொல்லித் தரல. அங்க சொல்லி தந்தது அல்ஹம்துலில்லான்னு தான் சொல்லி தந்தாங்க. எங்களுக்கு சொல்லி தந்தது அல்ஹம்துலில்லா. பாத்தீங்களா சஹாபாக்களுடைய விளக்கத்தை பாத்தீங்களா? அப்ப அந்த இடத்துல எங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் எதை கற்றுத் தந்தாங்களோ அதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். நல்ல பொருள், அழகான வார்த்தை என்பதற்காக என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. இப்ப ஒருத்தரை பார்க்கிறாரு, சயீத் பின் முசையப் ரஹிமஹுல்லா அவர்கள், அவர் ஒரு மிக சிறந்த ஒரு தாபிஇ. அவர் பார்க்கிறார், ஒரு ஒரு வளமையா சுபகுக்கு பிறகு தொழுகிறார். சுபகுக்கு பிறகு எங்களுக்கு நாங்கள் போன வகுப்புலையும் படித்தோம், சுன்னத்தான தொழுகையில் ஒரு ஒரு சுபகுக்கு பிறகு தொழுகலாது. இப்போ அவர் வளமையா தொழுகிறார். இப்ப தொழுது அவரை பார்த்து அந்த அறிஞர் சயீத் பின் முசையப் ரஹிமுல்லா சொல்றாங்க, இப்படி தொழக்கூடாதுன்னு சொல்றாங்க. சுன்னத்தான தொழுகை ஒருத்தர் சுபகுக்கு பிறகு என்ன செய்யக்கூடாது, சுன்னத் தொழக்கூடாது. நபி அவங்க தடுத்து இருக்கிறாங்க. அப்ப அவர் திருப்பி ஒரு கேள்வி கேட்டார். எப்படி கேட்டாருண்டா, தொழுததுக்காக அல்லாஹ் என்னை தண்டிப்பானான்னு கேட்டார். எப்படி கேள்வி கேட்கிறாரு? தொழுததற்காக அல்லாஹ் என்னை தண்டிப்பானா? குதர்க்கமா இருக்குதா இல்லையா? எப்படி இருக்குது? கொஞ்சம் குதர்க்கமா இருக்குது. தொழுததற்காக என்னை தண்டிப்பானா? இப்ப அவங்க அந்த இமாம் என்ன சொல்றாங்கடா, தொழுததற்காக அல்லாஹ் உங்களை தண்டிக்க மாட்டான், ஆனா நீங்க நபிக்கு மாறு செய்ததற்காக தண்டிப்பான். எதுக்கு தண்டிப்பான்? அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்ததற்காக தண்டிப்பான். ஏன்னா நபி அவங்க இந்த சுபகுக்கு பிறகு என்ன செய்யக்கூடாது, சுன்னத் தொழக்கூடாதுன்னு தடுத்து இருக்கிறான். அப்ப நீங்க அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்ததற்காக தண்டிப்பான். அப்ப இந்த விளக்கம் நமக்கு இருக்க வேணும். நாங்க அதாவது நன்மை தானே என்று மட்டும் பார்க்க இயலாது.
ரசூலுல்லாஹ் அதை கற்றுத்தந்தாங்களா என்பதும் மிக முக்கியமானது. அந்த அடிப்படையில் அருமையான சகோதரர்களே, இப்ப நாம் இந்த சொன்ன ஹதீஸ்ல இபாதத்துடைய அந்த முக்கியத்துவத்தை இதுல நாம் பார்க்கிறோம். இபாதத் என்றால் என்ன, அடுத்த இபாதத் என்பது மொத்த வாழ்க்கையும் உள்ளடக்கியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது நாங்கள் இந்த பாடத்துல பார்த்த முதலாவது ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸ் என் அருமையான சகோதரர்களே, இது ஒரு முக்கியமான ஹதீஸ், இது ஒரு மிக முக்கியமான ஹதீஸ். நான் உங்களுக்கு சொன்ன அமைப்புல இந்த ஹதீஸை நீங்க பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் சர்ரஹு அன் யஸ்தஜீபல்லாஹ லஹு இந்த ஷதாயித். அதாவது ஒருவர் வந்து சோதனைகள்ல, கஷ்டங்கள்ல, நெருக்கடிகள்ல இருக்கிறார். இப்படியான சந்தர்ப்பங்கள்ல அவரது துஆ அல்லாஹ்விடத்தில் அவர் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று யார் விரும்புறாங்களோ, இப்ப நாங்க ஒரு கஷ்டத்தில் இருக்கிறோம், ஒரு துன்பம், ஒரு ஒரு சோதனை, ஒரு நெருக்கடி, இப்படியான நேரத்தில் நாங்கள் கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று தான் நாங்கள் என்ன செய்வோம், எல்லோரும் நாங்கள் விரும்புவோம். அப்படித்தானே? அனைவரும் அதுதான் விரும்புவோம். அப்போது இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சோதனைகள் கஷ்டங்களின் போது உங்களோட துஆ அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ அவர் என்ன செய்ய வேணும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவர் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரங்களில் அதிகம் அல்லாஹ் துஆ செய்யட்டும். இப்ப சிலவங்களை பார்த்தீங்கன்னா திடீரென்று பள்ளியில இருப்பாங்க, திடீரென்று பள்ளியில இருப்பாங்க. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் வந்தா மட்டும் வாருது. அந்த கஷ்டம் முடிஞ்ச பிறகு என்ன செய்யறது? திரும்ப அல்லாஹ் மறந்துடுறது. இப்படி இல்லை, இந்த ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கஷ்டங்கள் துன்பங்களில் அல்லாஹ் உங்களுடைய துஆவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? நீங்க என்ன செய்யுங்க, நீங்க சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய நேரங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுங்க, அல்லாஹ்விடத்துல பிரார்த்திங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்ப நாங்க படிக்கிறோம் குர்ஆன்ல, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றில கேட்ட துஆ என்ன துஆ சொல்லுங்க? மீனுடைய வயிற்றில் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட ஒரு துஆவை நாங்க குர்ஆன் எங்களுக்கு சொல்லித் தருது. அப்ப அந்த துஆ என்ன? அவ்வளவு ஒரு அது ஒரு நெருக்கடியான சந்தர்ப்பமா இல்லையா? அவர் மீனுடைய வயிற்றுல வெளி உலகத்துக்கு எந்த தொடர்பையும் ஏற்படுத்த இயலாது, எந்த நெட்வொர்க்கும் அங்க கிடைக்காது. படைத்த ரப்போடு மட்டும்தான் தொடர்பு கொள்ளலாம், அப்படித்தானே? படைத்த ரப்போடு மட்டும்தான் தொடர்பு கொள்ள முடியும். அவன் மாத்திரம்தான் செவியேற்பவன். அந்த நேரத்துல அவங்க எப்படி துஆ செஞ்சாங்க? லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். எனவே அந்த நெருக்கடியான நேரத்துல அல்லாஹ் அவரது துஆவை ஏற்றுக்கொண்டான். ஃபஸ்தஜப்னா லஹு, அந்த துஆவை அல்லாஹ் ஏற்று அவரை அல்லாஹ் அந்த நெருக்கடியிலிருந்து என்ன செய்தான்? நாம் விடுவித்தோம் என்று சொல்கிறான். இப்படியாக என் அருமை சகோதரர்களே, நாங்கள் சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் என்று வரும்போது நாம் அல்லாஹ்விடத்தில் நமது துஆ ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று விரும்புகிறோமா? நாங்கள் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? நாங்க எல்லா நேரங்களும் நல்ல சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரங்களில் எல்லாம் அல்லாஹ்வை நினைவு கூறணும். சிலவங்க வந்து கட்டில நோயில படுக்கும் போது அல்லாஹ் அல்லான்னுவாங்க.
நோய் குணமாகிவிட்டால் அதுக்கப்புறம் முடிஞ்சு. அப்படி இல்லை, ஆரோக்கியமான நிலையில் நாம் இருக்கும்போது அல்லாஹுவை நாம் நினைவு கூற வேண்டும். அப்ப அல்லாஹ் அப்ப நோயுடைய நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிப்பான். அப்ப எனவே என் அருமையான சகோதரர்களே, அப்ப அந்த அடிப்படையில அதாவது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தியில துஆ என்ற வணக்கம் எவ்வளவு முக்கியமானது, துஆ என்ற வணக்கம் எவ்வளவு முக்கியமான ஒன்று. நெருக்கடிகள் கஷ்டங்களின் போது நபிமார்கள் கேட்ட துஆக்கள், நபிமார்கள் கேட்ட துஆக்கள் என்று நாம் எத்தனையோ துஆக்களை படிக்கிறோம். குர்ஆன் நமக்கு சொல்லித் தருது, ஹதீஸ்கள்ல படிக்கிறோம். இப்ப அதாவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நெருப்பு குண்டத்துல போடப்பட போறாங்க. மிகப்பெரிய ஒரு நெருப்பை தயார்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த நெருப்புல போட போறாங்க. அந்த நேரத்தில் என்ன துவாவை கேட்டாங்க? அந்த நேரத்தில் என்ன துவாவை கேட்டாங்க சொல்லுங்க பாப்போம். அந்த நேரத்தில், அந்த நெருக்கடியான நேரத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு துவாவை செய்தார்கள். ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவனே சிறந்த பொறுப்பாளன், பாதுகாவலன். இந்த துவாவை அவங்க கேட்டாங்க. அந்த நெருப்பை அல்லாஹ் சொன்னான், அதை குளிர்ச்சியாக ஆக்கினோம். நெருப்புக்கு நேரடி உத்தரவு அல்லாஹ்விடமிருந்து வருது. குல்னா, நாம் சொன்னோம், அந்த நெருப்புக்கு சொன்னோம், இப்ராஹிமோடு குளிர்ச்சியாகவும் சாந்தமாகவும் நீ ஆகிவிடு, மாறிவிடு. எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த நெருக்கடியான நேரத்துல அவங்க கேட்ட அந்த துஆ அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். இப்ப நபிமார்கள் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்கள். அதே மாதிரி நீங்க எடுத்து பாருங்க, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மதியன் என்ற ஊருக்கு போறாங்க, யாருமே இல்லை. அந்த நேரத்துல அல்லாஹ்விடத்துல ஒரு துஆ செய்யறாங்க, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். மதியன் என்ற எகிப்திலிருந்து மதியனுக்கு போறாங்க. எகிப்துல யாருக்கு பயந்து போறாங்க? ஃபிர்அவுன் கொன்று விடுவான், ஃபிர்அவுன் கொல்ல போறான் என்ற செய்தி அவங்களுக்கு கிடைக்குது. உடனே எகிப்திலிருந்து வெளியாகி மதியன் என்ற ஒரு ஊருக்கு போறாங்க. புதிய ஒரு ஊர், யாரும் அறிமுகம் இல்லை அவங்களுக்கு. அந்த ஊர்ல இரண்டு பெண்கள் என்ன செய்யறாங்க, ஆடுகளை வைத்துக்கொண்டு அதுக்கு தண்ணீர் எடுத்து கொடுக்க முடியாம இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, அதுக்கு உதவி செய்யறாங்க. அந்த பெண்களுக்கு அந்த தண்ணீர் எடுத்து கொடுத்துட்டு அவங்க நிழலின் பக்கம் ஒதுங்கும் போது இப்படி துவா செய்தாங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், நீ எந்த நலவை எனக்கு இற அருளுகிறாயோ அதன் பால் நான் மிக தேவையுடையவனாக இருக்கிறேன். இந்த துஆவுக்கு பிறகு அந்த துஆ பாருங்க, இந்த துஆ அவங்க கேட்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். கேட்ட உடனே குர்ஆன்ல எப்படி வருதுன்னா, அந்த இரண்டு பெண்கள்ல ஒருவர் வாராங்க. ஃபஜாஅத்துஹு இஹதாஹுமா, அந்த இரண்டு பெண்களில் ஒரு பெண் உடனே வாராங்க. அல்லாஹ் சொல்றான், வந்து என்ன சொல்றாங்க, இன்ன அபி யதுஊக லியஜ்ஸியக அஜ்ரமா சகைத லனா. எனது தந்தை உங்களை அழைக்கிறார்கள், நீங்க எங்களுக்கு செய்த உதவிக்கு, ஆடுகளுக்கு தண்ணீர் எடுத்து தந்ததுக்கு உங்களுக்கு கூலி தருவதற்கு எமது தந்தை உங்களை அழைக்கிறார்கள்.
தந்தை அங்க போறாங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் தன்னுடைய நிகழ்வை, தன்னுடைய சம்பவத்தை சொல்றாங்க, இதுதான் நடந்தது என்று. அப்ப அவர் சொல்றாரு, நீங்க என்ன செய்யாதீங்க, நீங்க பயப்பட வேண்டாம் என்று சொல்லிட்டு தனது இரண்டு மகள்கள் ஒரு மகளை திருமணம் முடித்து கொடுக்குறாங்க, தொழில் கொடுக்குறாங்க. எட்டு வருஷம் அல்லது பத்து வருஷம் ஒப்பந்தம் போடப்படுது, பத்து வருஷம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் கிடைக்குது. எல்லாம் ஒரு துவா. என்ன துவா? ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். சுப்ஹானல்லாஹ். எனவே நறுமையான சகோதரர், அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று நாம் நெருக்கடிகள் சோதனைகள் வரும்போது முதலில் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட நல்லவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.